திருவாளர் பழனிசாமி அவர்களே இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் இதுக்கு முன்னாடி பாஜகவுக்கு வெறும் டப்பிங் வாய்ஸ் தான் கொடுத்து இப்ப பாஜக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலையத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தவர் காலம் தொடங்கி ஏன் மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்த போது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கிறார் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து

எப்படி ஏமாற்றி விடலாம் என்ற நப்பாசையோடு நீங்க என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருபோதும் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்க ட்ராக் ரெக்கார்டு துரோகங்கள் தான் உங்க ஹிஸ்டரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்க எங்களுடைய ஓரணையில் தமிழ்நாடு ஒற்றுமையா